ஓம் விநாயகா போற்றி. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குரு பெயர்ச்சி நேற்று ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடந்து மேஷம் ராசியிலிருந்து குரு ரிஷபம் ராசிக்கு பெயர்ச்சியாகி ஒரு வருட காலம் ரிஷபம் ராசியில் சஞ்சரிக்கப் போகிறார். அந்த குரு பெயர்ச்சியின் மூலம் கடகம், மேஷம், விருச்சகம், கன்னி, மகரம் ஐந்து ராசிக்காரர்கள் குரு பலம் பெறுகிறார்கள். மேஷத்திற்கு இரண்டாம் வீட்டிலும், மகரத்திற்கு ஐந்தாம் வீட்டிலும், விருச்சகத்திற்கு ஏழாம் வீட்டிலும், கன்னிக்கு ஒன்பதாம் வீட்டிலும், கடகத்துக்கு பதினொன்றாம் வீட்டிலும் குரு நின்று சிறப்பான யோக பலன்களை தரப்போகிறார். வெவ்வேறு விதமான வகையில் பலன்களை கொடுக்கப் போகிறார். அதே நேரத்தில் குருவின் சஞ்சாரம் என்று இந்த வருடத்தில் எடுத்துக்கொண்டாலும் உங்களுக்கு மூன்று விதத்தில் குரு சஞ்சாரம் செய்கிறார். குரு ஒன் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நேர்கதியில் சஞ்சாரம் செய்கிறார். ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நான்கு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஐந்து வரை வக்கரகதியில் சஞ்சாரம் செய்கிறார். நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வக்கர நிவர்த்தியாகி நேர்கதியில் வந்து நேர்கதியில் மீண்டும் சஞ்சாரம் செய்கிறார். எனவே மூன்று விதமான அமைப்புகளில் உங்களுக்கு இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி குரு சஞ்சாரம் செய்து வருகிறார். அந்த வகையில் உங்களுக்கு நீங்கள் மூன்று ஒரு இந்த பதிவில் விருச்சிகம் ராசி என்பவர்களுக்கு இந்த குரு பல காலத்தில் நீங்கள் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதை மட்டும் கூறுகிறேன். குரு பல பெயர்ச்சியில் விருச்சிக ராசிக்கு நான் தனியாக குரு பெயர்ச்சி பலன்கள் என்னும் என பதிவை முதலிலேயே போட்டியுள்ளேன். அதை தேடி பலன்களை அறிந்து கொள்ளுங்கள். எந்த காலத்தில் செயல்பட வேண்டும் என்பதை இப்பதிவில் கூறுகிறேன். என்றால் குரு அதிர்ச்சி தரும் வகையில் ஒரு பாதத்தில் நான்கு மா பதினான்கு நாட்கள் மட்டுமே சஞ்சாரம் செய்கிறார். ஒரு வருட காலம் குரு பலம் இருக்கிறது என்று ஏமாந்து கொண்டிருப்பவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்பட்டிருப்பதற்காக தான் நட்சத்திர பஞ்சாங்கங்கள் ரீதியாக நான் எடுத்து பாதங்கள் ரீதியாக முதலில் பதிவு போட்டுள்ளேன். இதில் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு ஒன்பது பாதத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு பதினான்கு பதினான்கு நாட்கள் தா பாதங்கள் ரீதியாக பதினான்கு நாட்களும் தாராபலம் ரீதியாக பதினான்கு நாட்களும் கணக்கிட்டு தான் ஒரு மா இருபத்தி நாலு நாள் ஒரு மாதத்துக்குள்ளதான் இந்த ஐந்து பாதத்தில் பிறந்தவர்களுக்கு வரும். ஆறு ஏழாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு கூடுதலான நாட்கள் வரும். ஏன்னா வக்கரகதியில் சென்று நிவர்த்தியாகி மீண்டும் வக்கர நிவர்த்தியாகி நேர்கதியில் சஞ்சாரம் செய்யும் நாட்கள் அவர்களுக்கு கூடுதலாக வரும். எனவே இந்த காலத்தில் குறைந்த காலம்தான் உங்களுக்கு ஒரு மாத காலம்தான் குருபலம். ஒரு பதினான்கு நாட்கள் தான் துல்லியமான குருபலம் இரண்டு வகையில். அந்த வகையில் நீங்கள் இந்த காலத்தில் பயன்படுத்தி சுழி போட்டு வையுங்கள், ஆரம்பித்து வையுங்கள், பூசை போட்டு வையுங்கள். நிச்சயம் இந்த வருடத்தில் எப்போது செய்தாலும் அந்த காரியம் சுபமாகும், அனுகூலமாகும், லாபங்களை தரும். எனவே இந்த துல்லியமான குருபல காலத்தை அறிந்து அனைவரும் சிறப்பாக பயன்பட வேண்டும் என்ற நோக்கத்துடன் தான் மிக அதிகமான கணித முறை நம் முன்னோர்கள் கூறிய கணித முறைகளை ஜோதிட நம் ஞானிகள் கூறிய கணித முறையின் அடிப்படையில் தான் நான் கணிதத்தை கூறி வருகிறேன். கணித முறை எனக்கு தெரியும். நான் மதுரை பல்கலைக்கழகத்தில் ஜோதிட பட்ட பட்டயல் படிப்பில் கணித முறைகள் நன்கு அறிந்தவன். எனவே அந்த ரீதியில் உங்களுக்கு கணித முறைகளை துல்லியமாக கூறுகிறேன், பயன்படுத்தி கொள்ளுங்கள். நிச்சயமாக நூறு சதவீதம் குருபலம் நாட்களை பயன்படுத்தினால் முழு யோக பலன்களை அடைய முடியும். ஒரு நான் ஏற்கனவே அதில் வேலைவாய்ப்பு திருமணங்கள் பற்றி கூறி கூறியுள்ளேன். இந்த பதிவின் மூலம் உங்களுக்கு ஒரு வேலைக்கு செல்கிறீர்கள், ஒரு தகுதியுடன் ஒரு படித்துவிட்டு வேலைக்கு செல்கிறீர்கள், வேலைக்கு சென்று எதாச்சும் ரொம்ப இன்டர்வியூக்கு போகும்போது சாதாரண வேலை கிடைக்க வேண்டும் என்பதற்காக போகிறீர்கள். அங்கு நேர்முக தேர்வில் உங்களுடைய முழு தகுதியும் உங்களுடைய முழு திறமையும் கண்டு அவர் சாதாரண நீங்கள் கிளர்க்கு வேலைக்கு சென்றவர்களுக்கு மேனேஜர் வேலையை கொடுத்து நீங்கள் உயர் பதவிகளை கொடுத்து அதிகமான சம்பளத்தை கொடுத்து அமர்த்தி வைக்கும் அமைப்பு இந்த முழு யோக குரு நூறு சதவீதம் குருகுலம் உள்ள காலத்தில் செயல்படுபவர்களுக்கு அமையும். அதே சாதாரணமாக நட்சத்திர ரீதியாக குருகுலம் பார்த்து செல்பவர்களுக்கு அவர்கள் படிப்புக்கு உண்டான வேலை சாதாரண வேலை வேலை அமையும். அதே நேரத்தில் சாதாரணமான ராசி ரீதியாக குருகுலம் சென்று பார்ப்பவர்களுக்கு ஒரு உங்கள் தகுதிக்கு மீறின படி பெரிய படிப்பு படித்திருப்பீர்கள், சாதாரண கிளர்க்கு வேலையில் இருப்பீர்கள். அந்த தான் குரு பலம் காலங்கள் நீங்கள் கோச்சாரத்தில் பயன்படுத்தும் முறைகளில் பலன்கள் மாறுபடும். எனவே துல்லியமான நூறு சதவீதம் குருபலம் நாட்களில் சென்றால் அதிர்ஷ்டங்களையும் அனுகூலங்களையும் பெரிய பெரிய யோகங்களையும் பெறலாம். பணக்காரராக என்றால் மில்லியனராகலாம். அந்த வகையில் உங்களுக்கு யோகங்களை கொடுக்கக்கூடிய இந்த துல்லியமான குருபலம் காலமாகும். ஜாதக ரீதியாக தசாபுத்தி அமைப்புகளை மாற்ற முடியாது. ஆனால் கோச்சாரத்தில் நாம் செயல்படும் முறைகளை மதி ரீதியாக மாற்ற முடியும் என்பதால் தான் சந்திரன் எனும் மதி ரீதியாக கணக்கிடும் கோச்சார பலன்களை இவ்வளவு துல்லியமாக கணக்கிட்டு குருகுல காலங்களை நீங்கள் பயன்படுத்த வேண்டும் என்று கூறுகிறேன். ஏனென்றால் குருபலம் ஒன்றுதான் ராஜயோகத்தை கோச்சாரத்தில் தரும். நாம் பயன்படுத்த முடியும், மாற்ற முடியும். ஜாதக ரீதியான பலன்களை மாற்ற முடியாது. எனவே இந்த விருச்சிகம் ராசி என்பவர்களுக்கு ஒன்பது பாதங்களில் பிறந்தவர்களுக்கும் துல்லியமான நூறு சதவீதம் குருபலம் காலங்களையும் எழுபது சதவீதம், ஏன்னா பாக்கியங்கள் அனைவருக்கும் கிடைக்காது. என்னதான் ஆபரேஷன் செய்து குழந்தை எடுக்க வேண்டும் என்றாலும் அனைவரும் அதை பெற்றுக்கொள்ள முடியாது. சில பாக்கியம் செய்தவர்கள் மட்டுமே பெற்றுக்கொள்கிறார்கள் என்பது அனுபவ ரீதியாக நான் அறிந்த உண்மையாகும். அந்த வகையில் உங்களுக்கு யோக காலங்கள் நூறு சதவீதம் யோக காலங்களையும் கூறுகிறேன், எழுபது சதவீதம் யோக காலங்களையும் ஐம்பது சதவீதம் யோக காலங்களையும் கூறுகிறேன். உங்களுக்கு எந்த காலத்தில் பாக்கியம் இருக்கிறதோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் அது இறைவனுடைய செயல். எதை பயன்படுத்த வேண்டும் என்று விதிப்பது இறைவனுடைய விதி. கடமையை நான் சொல்வது மட்டும்தான். அந்த ரீதியில் உங்களுக்கு விசாகம் நாலாம் பாதம், அனுஷம் நாலு பாதம், கேட்டை நாலு பாதங்கள் விருச்சிகம் ராசியில் அடங்கும். இவர்களுக்கு நான் துல்லியமான காலங்களை கூறுகிறேன், குறித்து பயன்பட்டுக் கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த காலம் ஒரு மிஸ் பண்ணிவிட்டீர்கள்னா மீண்டும் பதினாலு ப பன்னிரண்டு வருடங்கள் கழித்தான் இதே ஏழாவது ராசியில் வரும். நல்ல திருமண வாழ்க்கை, திரு கணவன் மனைவி ஒற்றுமைகள், புத்திர பாக்கியம் அனைத்து திருமணத்தில் திருப்பம் அடைந்து கோடீஸ்வரன் ஜாதகங்கள் நிறைய உண்டு. என்ன நல்ல அந்த குருபலம் காலத்தில் செயல்பட்டவர்களுக்கு சாதாரண தகுதிக்கு மீறின வரன் அமைந்து கோடீஸ்வரராகிறார்கள்.
எனவே நீங்களும் வந்து சரியான குருபலம் காலத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நான் காலத்தை குறிப்பிடுகிறேன். விசாகம் நட்சத்திரம் பொதுவாக விசாகம் நட்சத்திர ரீதியாக நட்சத்திர பலன்கள் பொது பலன்கள் எடுக்கும் போது குருபலம் உள்ள காலங்கள் என்று எடுத்துக்கொண்டால் ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உள்ள காலமும், இருபத்தி எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உள்ள நாட்களும் எழுபது சதவீதம் நட்சத்திர ரீதியான குருபலம் உள்ள நாட்களாகும். இவர்களை பொறுத்தவரை விசாகம் நாலாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு துல்லியமான நூறு ஐம்பது சதவீதம் பலனும் மற்ற நாட்கள் ஐம்பது சதவீதம் பலன்கள் கொடுக்கும் நாட்களாகும். வக்கரகதியில் வரும் நாட்களும் ஐம்பது சதவீதம் பலன்கள் கொடுக்கும் நாட்களாகும். விசாகம் நாலாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு துல்லியமான நூறு சதவீதம் குருபலம் உள்ள நாட்கள் என்று எடுத்துக்கொண்டால் ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும், ஒன் இருபத்தி ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பனிரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உள்ள நாட்களும் நூறு சதவீதம் குருபலம் தரும் யோக நாட்களாகும். அடுத்தாக அனுசம் நட்சத்திரத்திற்கு எடுத்துக்கொண்டால் பொதுவாக ஒரு எழுபது சதவீதம் பலன்கள் கொடுக்கும் நட்சத்திர ரீதியாக அனுசம் நட்சத்திரம் நாலு பாதத்தில் பிறந்தவர்களுக்கும் பொதுவான நாட்கள் நட்சத்திர ரீதியான யோக நாட்கள் குருபலம் உள்ள நாட்கள் என்று எடுத்துக்கொண்டால் ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும், பன்னிரெண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உள்ள நாட்களும், நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை உள்ள நாட்களும் பொதுவான நட்சத்திர ரீதியான யோக நாட்களாகும். எழுபது சதவீதம் நன்மைகளை கொடுக்கும் நாட்களாகும். வக்ரம் ரீதியாக எடுத்துக்கொண்டால் இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை உள்ள நாட்கள் ஐம்பது சதவீதம் யோக பலன்களை கொடுக்கும் குருபலம் நாட்களாகும். பாதங்கள் ரீதியாக நூறு சதவீத நாட்களை கூறுகிறேன், குறித்துக் கொள்ளுங்கள். அற்புதமான அமுத துளிகளை வை. அனுஷம் ஒன்னாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உள்ள நாட்களும், பனிரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உள்ள நாட்களும் ஒன்னாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டமான யோகமான குருபலம் உள்ள நாட்களாகும். நூறு சதவீதம் குருபலம் உள்ள நாட்களாகும். அனுஷம் ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இருபத்தி ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பனிரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உள்ள நாட்களும், இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினேழு பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உள்ள நாட்களும் நூறு சதவீதம் யோகமான அதிர்ஷ்டமுள்ள குருபலம் நாட்களாகும். அனுஷம் மூணாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பனிரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உள்ள நாட்களும், பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உள்ள நாட்களும் நூறு சதவீதம் துல்லியமான குருபலம் உள்ள அதிர்ஷ்டங்கள் யோகங்கள் தரக்கூடிய சிறப்பான நாட்களாகும். அனுஷம் நாலாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உள்ள நாட்களும், முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உள்ள நாட்களும் யோகமான அதிர்ஷ்டமான உங்களுக்கு நூறு சதவீதம் குருபலம் உள்ள நாட்களாகும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொதுவான எழுபது நட்சத்திர நாலு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பொதுவான எழுபது சதவீதம் பலன் ஒரு நாட்கள் என்று எடுத்துக்கொண்டால் ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பனிரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும், இருபது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உள்ள நாட்களும் எழுபது சதவீதம் நட்சத்திரம் ரீதியான குருபலம் உள்ள நாட்களாகும். வக்ர காலத்தில் அவர்களுக்கு ஐம்பது சதவீதம் பலன்களை கொடுக்கும் நாட்கள் என்று எடுத்துக்கொண்டால் ஒன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நாலு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை உள்ள நாட்கள் ஒரு ஐம்பது சதவீதம் யோக பலன்களை தரும் நாட்களாகும். கேட்டை ஒன்னாம் பாதத்தில் நூறு சதவீதம் துல்லியமான பாதங்கள் ரீதியாக பிறந்தவர்களுக்கு கணக்கிட்டு குறித்துக் கொள்ளுங்கள். கேட்டை ஒன்னாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும், நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் பத்தொன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரையும், இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உள்ள நாட்கள் நூறு சதவீதம் யோகமான பலன்களை கொடுக்கும் குரு பலம் நாட்களாகும். கேட்டு இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும், பத்தொன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரையும், பத்தொன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் பத்தொன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை உள்ள நாட்கள் குருபலம் உள்ள நூறு சதவீதம் குருபலம் உள்ள நாட்களாகும். மேலும் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும், இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உள்ள நாட்கள் யோகமான அதிர்ஷ்ட நாட்கள். பொதுவாக நான் முன்பே கூறினேன், முதல் ஐந்து பாதத்தில் பிறந்தவர்கள் தான் குரு பதினஞ்சு நா பதினாலு பதினஞ்சு நாட்கள் ஒரு நட்சத்திர பாதத்தில் சஞ்சாரம் செய்கிறார். ஆறு ஏழாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு ரோகிணி மூணு நாலாம் பாதங்கள் யோகமாக நாட்கள் வரும்போது அவர்கள் கூடுதலான வக்கரமாகி வக்கர நிவர்த்தியாகி மறுபடியும் அதே நேர்கதியில் செல்கிறார். இரண்டு வித நாட்களில் அவர்கள் யோக பலம் அடைக்கிறது. அந்த ரீதியில் தான் அவர்களுக்கு யோக நாட்கள் வேறுபடும் ஒவ்வொரு ஒரு நட்சத்திர பாதங்கள் ரீதியாக. இந்த கேட்ட மூணாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இரு நூறு சதவீதம் நல்ல பலன்கள் கொடுக்கும் நாட்கள் இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உள்ள நாட்களும், பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நான்கு வரை உள்ள நாட்கள் சிறப்பான யோக பலன்களை தரும் நாட்களாகும்.
கேட்டை நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும், இருபத்தி ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி பன்னிரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உள்ள நாட்களும் நூறு சதவீதம் யோக பலன்களை கொடுக்கும் அதிர்ஷ்டமான நாட்கள், குரு பலம் உள்ள நாட்களாகும். இந்த நாட்களை சிறப்பாக பயன்படுத்தி நீங்கள் செயல்பட்டீர்கள் என்றால் ஒரு பணக்காரராக லட்சாதிபதியாக வேண்டும் என்றாலும் அமைப்பு ஜாதக ரீதியாக இருப்பவர்களுக்கு கோடீஸ்வரராகவும் மில்லியனராகவும் அமைப்பை கொடுக்கும். பணக்காரராக அமைப்பை மாற்றி கொடுக்கும் அமைப்பு கோச்சார அமைப்பு. கோச்சாரத்தில் தான் மாற்ற முடியும், விதியை மாற்ற முடியும், மதியார் வெல்ல முடியும். ஜாதக பலன்களை மாற்றவே முடியாது, அனுபவித்தே தீர வேண்டும். கோச்சாரத்தில் இந்த குரு பலம் மட்டும்தான் நமக்கு யோகமான நல்ல பலன்களை கொடுக்கும் ஒரு யோ அதிர்ஷ்டமான காலமாகும், ராஜ யோகம் தரும் காலமாகும். ஏழரை கெடுதல் பலன்களை தரும், அதை கேட்ட பலன்களை தரும் நாட்களாகும். எனவே கோச்சாரத்தில் நல்ல பலன்களை கொடுக்கும் நாட்கள் என்று எடுத்துக்கொண்டால் குரு பலன் உள்ள நாட்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் குரு பகவானின் அதிதேவதையான பிரம்மா தட்சிணாமூர்த்தி வழிபாடுகளும் குரு நவக்கிரக வழிபாடுகளும் உங்கள் இஷ்ட தேவதைகளையும் வழிபாடுகள் விருப்பமில்லாதவர்கள் தான தர்மங்கள் செய்யுங்கள். வசதி இல்லாதவர்களுக்கு, பொருளாதார ரீதியில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு, சுப காரியங்கள் தடைப்பட்டவர்களுக்கு, குழந்தைகளுக்கு, ஆசான்களுக்கு குருவின் காரகத்துவ ரீதியான எல்லா வித நன்மைகளையும் செய்து அவர்களுக்கு முடிந்த உதவி உங்களால் செய்யுங்கள். புண்ணியங்களை பெற்று கூடுதல் சக்தியை பெற்று நீங்கள் அதிர்ஷ்டமான யோகமான அமோகமான பலன்களை பெற்று பெருவாழ்வு வாழ வாழ்த்துக்கள். வாழ் வாழ்க வளமுடன்.